ஹாய் ஹலோ வணக்கம். இது நியூ இயர் அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. இது இது வந்து நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும் அப்போ எடுத்த வீடியோ. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. லைட் செட்டிங்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். சர்ச்சுக்கு தாங்க கிளம்பி போயிட்டுருக்குறோம். சர்ச்சுக்கிட்ட வந்துட்டோங்க.
போடா.
पिछले वर्ष सिमरन भाई ने पुराने साल का जो है उन्होंने सुसमाचार दिया था।
இப்போ சர்ச்சில் ப்ரேயர் ந ப்ரேயர் நடந்துகிட்ருக்கு.
कितने लोग उसको याद रखें?
बस आगे साइड को लगाओ।
அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு பாருங்க, சர்ச்சில் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு. இங்கே தான் நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம்.
அவர்கள் சொல்வதை கிறிஸ்தவ மதம் தெளிவாகவும் தெளிவு உண்டாக்குகிறது. இந்த பூமியிலே அநேகர்கள்
இது வந்து நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும் அப்போ எடுத்த வீடியோ இது.
பூமியிலே
பாருங்க, நைட்டு ரெண்டு மணி ஆகுது. எங்களுக்கு ஆட்டோவும் கிடைக்கல.
क्यों दस बार आ रहे हो? हम दस बार आपको पूछ रहे हैं। बहुत है, ज्यादा येऊन गेलेले।
वही ना, खाली जाता है और लेकर नहीं जाते, देखो।
नहीं, वही दस बार आगे घुमाए, ज्यादा।
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.